திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கீர்த்தி திருஅகவல். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனன் ஆகி எண்ணில் பல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும். இதன் பொருள், தில்லையாகிய பழைய நகரில் நிறுத்தம் செய்தருளிய திருவடிகளால் பல உயிர்களில் எல்லாம் தங்கி பல அருட்செயல்களை செய்தவனாகி அளவில்லாத பல குணங்களோடு அழகு பெற விளங்கி மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மற்றைய தேவர் உலகிலும் பொருந்திய கல்வியை தோற்றுவித்தும் நீக்கியும். திருச்சிற்றம்பலம்.